அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியும் புறக்கணிக்கிறாங்க, AIADMKவும் புறக்கணிக்கிறாங்க. அப்படி இருக்கப்போ OPS வந்து நாங்க வந்து ஓட்டளிப்போம், ஆனா யாருக்குன்றத சஸ்பென்ஸ் அப்படின்றாருன்னா அதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் கேட்ட மாதிரி முதல்ல அதான் அவர் அண்ணன் என்ன சொன்னார், நாங்கள் அதாவது தேர்தலை புறக்கணிக்கவில்லை, வாக்களிப்போம். அந்த வாக்களிக்கிறது யாருக்குங்கிறது இறுதி பட்டியல் வந்த பிறகு நான் வாக்களிப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக தமிழ்நாட்டில் நாங்கள் ஒதுங்கி போக முடியாது சார். இன்னைக்கு பாஜக வேண்டான்னு சொல்லிட்டு போயிடலாம். நாங்கள் வந்து இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. நீங்கள் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ அண்ணன் OPS அவர்கள் ஏன் நீங்கள் ஒரு வேட்பாளரை நிப்பாட்டிடலாமா? அண்ணன் OPS அவர்கள் இன்னைக்கு ஒரு வேட்பாளரை நிப்பாட்டியிருந்தால் ரெட்டையில் சிம்பிள் கேட்டு அவர் கழக ஒருங்கிணைப்பாளராக இன்னைக்கு அவர் பண்ணணும். இன்னைக்கு தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுவாங்க, சார் இது ஒரு டிஸ்ட்ரிபியூட்டில் இருக்குது, இப்போ தற்சமயம் அது நீதிமன்றத்தில் பிரச்சனையில் இருக்கிறனால நாங்கள் இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க முடியாது. எடப்பாடி பழனிசாமியே அதனால தான் ஆளை விடாமல் நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்கிறாப்புல. நல்லா புரிஞ்சிருங்க. இப்போ நம்ம கேட்டு ரெட்டை இலை சிம்பிள் தரலன்னா ரெட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு விடும். இது வந்து அண்ணன் OPS அவர்களுக்கு தெரியும். ஏன்னா RK நகரில் இப்படி தான் சின்னத்தை கேட்டு RK நகரில் கிடைக்காமல் ரெட்டை மின் விளக்கும் தொப்பியும் கொடுக்க வேண்டிய கட்டாயமாச்சு. திரும்பி அதை கஷ்டப்பட்டு மீட்டு எடுத்து கொண்டு வர்றதுக்கு அண்ணன் OPS அவர்கள் அரும்பாடுபட்டார்கள். அதில் எந்த ஒரு பங்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. அன்னைக்கு பொதுச் செயலாளருங்கிற அறிவிக்கப்பட்ட திருமதி Sasikala அம்மாவுக்கும் அண்ணன் OPS அவர்களுக்கு இருந்த பிரச்சனையில் திரும்பி அந்த ரெட்டை இலை சின்னத்தை அவைத்தலைவர் மதுசூதன் வகையில் கொண்டு வர்றதுக்கு அரும்பாடுபட்டவர் அண்ணன் OPS அவர்கள்.